பொங்கல் என்று பார்க்காமல் அதிரடி காட்டிய முதல்வர் ஸ்டாலின், சண்டைக்கு வந்த அன்புமணி. உரிமைக்காக போராடும் ஆசிரியர்களை பொங்கல் நாளிலும் கைது செய்து அடைத்து வைப்பதா என கேள்வி எழுப்பியுள்ள பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் திமுகவின் துரோகத்திற்கு மன்னிப்பே கிடையாது என விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பணி நிலைப்பு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை பள்ளி கல்வி இயக்குநர் அலுவலகம் அருகில் இன்று போராட்டம் நடத்திய பகுதி நேர சிறப்பு ஆசிரியர்களை காவல்துறையினர் கைது செய்து தனி இடங்களில் அடைத்து வைத்துள்ளனர். உரிமைகளை வென்றெடுப்பதற்காக போராடிய ஆசிரியர்களை பொங்கல் நாளிலும் கூட கைது செய்து அடைத்து வைப்பது கண்டிக்கத்தக்கது. பகுதி நேர ஆசிரியர்களின் கோரிக்கைகள் மிகவும் நியாயமானவை. மாதம் ஐந்தாயிரம் ரூபாய் என்ற மிக குறைந்த ஊதியத்தில் பணியில் சேர்ந்த அவர்களுக்கு பதிமூன்று ஆண்டுகளாகியும் பணி நிலைப்பு வழங்கப்படவில்லை. ஆண்டுக்கு சராசரியாக ஐநூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய் என்ற அளவில் பதிமூன்று ஆண்டுகளில் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே ஊதிய உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. பணி நிலைப்பு கோரி பல ஆண்டுகளாக போராடியும் பயனில்லாததால் தான் அவர்கள் மீண்டும் போராட வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. பகுதி நேர ஆசிரியர்களை அழைத்து பேசிய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களின் கோரிக்கையை ஏற்று பணி நிலைப்பு வழங்குவதற்கு பதிலாக இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஊதிய உயர்வு வழங்குவதாக பேரம் பேசுகிறார். அதை ஏற்க மறுத்து ஆசிரியர்கள் போராட்டம் நடத்தினால் அவர்களை கைது செய்து அடைத்து வைக்கிறார்கள். இதன் மூலம் ஆசிரியர்களுக்கு எதிரான அடக்குமுறைகளையும் துரோகங்களையும் திமுக அரசு கட்டவிழ்த்து விட்டு வருகிறது. இதற்கு மன்னிப்பே கிடையாது. திமுக ஆட்சிக்கு வந்தால் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிலைப்பு வழங்கப்படும் என்று திமுக தேர்தல் வாக்குறுதி அளித்தது. அந்த வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் பகுதி நேர சிறப்பாசிரியர்கள் அனைவரையும் பணி நிலைப்பு செய்ய திமுக அரசு முன்வர வேண்டும். ஒழுங்கு நடவடிக்கை என்ற பெயரில் ஆசிரியர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட பழிவாங்கும் நடவடிக்கைகள் அனைத்தையும் உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என கூறியுள்ளார். மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.